சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நூத்தி அஞ்சு பஸ் ஏறி, அதே மாதிரி இப்ப வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவாங்க.
என் கணவருக்காக இந்த அம்மாட்ட வந்தேன், நிறைவேறிடுச்சு. இப்போ என் பிள்ளைக்காக வந்திருக்கேன். இவங்களை நம்பி வர்றவங்க யாரும் கைவிட மாட்டாங்க.
கணவருக்கோசரம் என்ன விஷயமா வந்தீங்க?
என்ன விஷயமானா
சொல்லுங்க, அதெல்லாம் பிரச்சனை.
தப்பான வழியில போனாரா?
தப்பான வழியில போனான்னு சொல்லிட்டு வந்தேன். அது இப்போ கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு.
கிரேட், சந்தோஷம். நீங்க எதுக்கு வந்தீங்க?
நான் பிள்ளைக்கு வந்தேன், என்னோட லோனுக்காக வந்தேன். லோன் முடிஞ்சிருச்சு, உள்ள போய் கையெழுத்து தான் போடணும், அதுதான் இப்போ வந்திருக்கேன். பிள்ளைக்கும் வயிற்று வலி கொஞ்சம் பரவாயில்ல.
நன்றி நன்றி நன்றி.
ஆமாங்க, நிஜமா சொல்றேன் நானே. அது அவளை வச்சுதான் எனக்கு வாழ்க்கையே. அவள் தான் உயிரோட இருந்த போர் எனக்கு. என் சொத்து கூட அவளை பிரச்சனை கிடையாது. அவள் உயிரோட இருந்து நம்ம பேர் சொல்லணும், அதுதான் எனக்கு. பிள்ளை பரவாயில்ல, மருந்து மட்டும் எழுதி கொடுத்தீங்கன்னா போதும்.
நன்றி, எழுதி தரேன்.
ஆமா, எனக்கு வேற எதுவும் நான் எதிர்பார்க்கல.
ஃபர்ஸ்ட் டைம் வரப்போ கோயிலுக்கு வர அமௌண்ட் எல்லாம் இல்லாமல் தான் வந்தேன். அதுக்கப்புறம் மாதம் மாதம் வந்துட்டு ஒரு வருஷமா வந்துட்டு
ஒரு வருஷமா வராங்க. உண்மை
சொல்லலாமா? என் வீட்டுக்காரரு கார்த்திகை மாதம் போனவர் வரல. அம்மா சொன்னாங்க பரிகாரம் பண்ண சொன்னாங்க. பதினெட்டு நாளுக்குள்ளே வந்துடுவார். பரிகாரம் ரெண்டே நாள் பண்ணேன், அதுக்குள்ளே வந்துட்டாரு. அது நான் வாங்கி கொடுத்தேன். அரிசி கேட்டாங்க, நான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
வா, சூப்பர். பதினெட்டு. ஆ, ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நான் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் ஒன்றரை மாசமா பிரிஞ்சிருந்தோம். அம்மா கிட்ட வந்தேன். பதினொரு இருபத்தோரு நாளில் விளக்கு போட சொன்னாங்க. இது பிள்ளையார் பின்ன பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்ற சொன்னாங்க. நான் மூணே நாள் தான் தண்ணி ஊற்றினேன். நாலாவது நாள் வந்துட்டார்.
ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள்.
அம்மா, என் பொண்ணுக்காக வந்தேன். பொங்கலுக்கெல்லாம் வந்துடுவோம் நாங்கள் வந்திருக்கிறான். ஆனால் திருப்பி இன்னொரு குறைக்கும் வந்திருக்கிறேன் நான்.
புரியல. பொண்ணு
பொண்ணு
பொண்ணு வந்துச்சு. எப்படின்னா மாத்திரை போட்டுக்கலாம். பொங்கலுக்கு வரோன்னு சொன்னீங்க. ஆனால் பொ பொங்கலுக்கு வந்தது வேற மாதிரி வந்திருக்குது. வே மாத்திரை போட்டுக்கலாம் சாவுறதுக்கு.
தூக்கு மாத்திரை
தூக்கு மாத்திரை போட்டுன்னு இருக்கிறான். தூக்கு மா தூக்கு மாத்திரை போட்டுட்டு அவன் டாக்டர் மூலியமா எங்களுக்கு இன்ஃபார்ம் வந்துச்சு. வந்துட்டு பார்த்தோம், பொண்ணு பார்த்து இட்டுன்னு போனோம் வீட்டுக்கு. அப்புறம் நேற்று வேலைக்கு போயிடுச்சு, காணோம்.
பார்த்துக்கலாம்.
நான் வேலை விஷயமா வந்திருந்தேன். ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டிருந்தீங்க, அந்த வேலை விட்டுட்டு இந்த வேலை பண்ணான்னு சொல்லிட்டு அது பண்ணின்னு இருக்கிறேன். பரவாயில்லம்மா.
வச்சிருந்தோம். ரொம்ப பிரச்சனையே, கடையே க்ளோஸ் பண்ணுற நிலமையில இருந்துச்சு. அம்மா வர சொன்னாங்க, வரல. அப்புறம் இடையில வந்துட்டு போனால் இப்போ வியாபாரம் நல்லபடியாக நடக்குது.
வேண்டாமா அப்படின்னு சொன்னேன். அம்மா கிட்ட நான் ஃபஸ்ட்டு வந்திருந்தோம். எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருந்துச்சு, எதிரியை காட்டி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அம்மா எனக்கு சக்தி வாக்கு கொடுத்தாங்க. நாங்கள் பஸ்ஸு இறங்குறதுக்குள்ளே அவங்கள காட்டி, அவங்க பையன் விஷம் குடிச்சு சீரியஸ் ஆகிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அம்மா காட்டி கொடுத்துட்டாங்க.
கச்சிதமா இருக்கு.
சரி.
மன திருப்தியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. அம்மா கிட்ட வந்தா எல்லாம் நடக்கும்.
எங்க குறை தீர்ந்துரும்னு வந்திருக்கிறோம் நாங்க அம்மா கிட்ட சந்தோஷமா.
நம்பி வந்திருக்கோம், நல்லா இருக்கும். எங்க குறையெல்லாம் தீர்த்து அம்மா நல்லபடியா இருக்கணும், நல்லா எங்களை காப்பாத்தணும்.